ஆண்டவரின் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைய தியானத்திற்காக மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஓராவது வசனம் வரையிலும் வாசித்து ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படவுகளும் அவரோடு கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதின்மேல் மோதிற்று. இந்த நேரம் கர்த்தர் கப்பலின் பின்னணியத்தில் தலையணையை வைத்து நித்திரையில் இருந்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, பின்னணியம் என்று சொல்லும் பொழுது மலையாளத்தில் அமரம் என்று கூறப்படுகிறது. அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார். அவர் எழுந்து காற்றே அதட்டி கடலே பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது அமைதலாயிற்று உண்டாயிற்று அமைதல் உண்டாயிற்று. பிரியமானவர்களே, கவனிங்க. இப்பொழுது கர்த்தர் கேட்கிறார், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று சொல்லி கர்த்தர் இரண்டு கேள்விகளை கேட்கிறார்கள். அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரு? காற்றும் கடலும் இவர்களுக்கு கீழ்ப்படுகிறதே என்றார்கள். எனக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிமார்களே, சில நேரம் நமக்கு யோசிக்க தோன்றும். அதாவது சீசர்களிடத்தில் நியாயம் இருக்கிறது என்று நமக்கு யோசிக்க தோணும். இவ்வளவு பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று, நீர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாயா ஆண்டவரே, கர்த்தரே, நீ எப்படி இப்படி நீங்க தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஸோ கர்த்தருடைய பிள்ளையே, சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும்பொழுது, ஆண்டவரே எவ்வளவோ செபிச்சேன், எவ்வளவோ உபவாசம் எடுத்தேன், என்றெல்லாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம கேட்குறோமோ இல்லையா? பிரியமானவர்களே, எனக்கு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு உதவி பண்ண யாரும் இல்லையே, எனக்கு ஒருவரும் இல்லையே என்று சொல்லி அநேகர் கண் கலங்கி நிற்கிறார்கள். சிலர் யோசிக்கிறாங்க, செத்து போயிட்டா பரவாயில்லையே என்று. பிரியமானவர்களே, ஏன் நீ செத்து போகல? ஏன் உயிரே விடாம இன்னும் பிடித்து வைத்து கொண்டிருக்கிறது காரணம் என்ன? நரகத்தில் போவோம் என்று தெரிந்து கொண்டதுனால தானே. பிரியமானவர்களே, கர்த்தர் கப்பலில் கப்பலினுடைய பின்னணியத்தில் கர்த்தர் இருந்தார் என்று வேதத்தில் நம்ம தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, இக்காற்று வீசும் பொழுதும் புயல் வந்த பொழுதும் கொந்தளிப்பு உண்டான போதும் எல்லாம் கர்த்தருக்கு இது தெரியாதா? கர்த்தருக்கு தெரியும் தானே. ஆனால் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம் நான்காவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலே காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று சொல்லி வேதத்தில் நம்ம தியானிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அந்த கப்பலில் பின்னணியத்தில் இருந்தார் என்று வேதத்தில் நம்ம தியானிக்கிறோம் இல்லையா? பிரியமானவர்களே, பின்னணியம் என்றது கப்பலினுடைய மிக முக்கியமான பார்ட், இம்பார்ட்டன்ட் பார்ட்டு தான் பின்னணியம் என்பது. ஏனென்றால் பின்னணியம் உடைக்கப்பட்டது என்று சொன்னால் நிச்சயமாகவே கப்பல் மறுபடியும் போக முடியாது, கப்பலில் பயணிக்கவே முடியாது, அதோட அது ஸ்டாப் ஆகும். ஆனால் இங்கே கர்த்தர் எங்கிருந்தார்? அந்த கப்பலினுடைய பின்னணியத்தில் அவர் படுத்து கொண்டிருந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இவர் கேட்கிறார், போதகரே நாங்கள் மடிந்து போகிறத பற்றி உனக்கு கவலை இல்லையா? எங்களை பற்றி நீ யோசிக்க மாட்டாயா? ஏன் ஆண்டவரே எங்களை இப்படி விட்டீங்க? நாங்கள் இப்பொழுது செத்து போயிருமே, எவ்வளோ பெரிய கவலை, எவ்வளோ பெரிய பிரச்சனை எங்களுக்கு வந்தது, நீ இப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்கியே ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இவங்க கேட்குறாங்க. ஸோ பிரியமானவர்களே, கர்த்தர் அவரோடு கூட இருந்தும் கர்த்தருடைய பிரசன்ஸ் அவங்க அவர்களுக்கு தெரியாமல் போயிற்று. அவங்க அவர்களின் விசுவாசம் குறைந்ததாக குறைந்து போனதாக காணப்படுகிறது. கப்பல் நடுக்கடலில் போனாலும் அன்பு சகோதரனே சகோதரியே, க கப்ப கப்பல் கடலுடைய நடுக்கடலில் போய் நின்றாலும் உனக்கு ஒரு ஒன்றுமே வராது. உனக்கு ஒரு சின்ன கீறல் போலும் வராமல் ஆண்டவர் உன்னை பாதுகாத்து கொள்வார். அவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்களே, உன் கஷ்டங்களை அவர் அறிந்து கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். உனக்கு ஒரு சில நேரம் கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், துன்பங்கள் வரும் வரும் துயரங்கள் வரும். வாழ்க்கையில் எத்தனையோ ப்ராப்ளம்ஸ் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் கஷ்டங்களை எல்லாம் ஜெயித்தவன் தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு. அவர் சொல்லுகிறார், உந்த உலகத்தில் உனக்கு கஷ்டம் இருக்கிறது, ஹல்லேலூயா. ஆனபடினாலே உனக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருந்தாலும் கவலைப்பட வேண்டாம், அதைரியப்பட வேண்டாம். நீ தைரியமாக நீ முன்னோ நீ தைரியத்தோடு இருங்க. ஏனென்றால் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. உன்னுடைய கப் நீ பயணித்து கொண்டு வருகிறதான அக்கப்பலுடைய பின்னணியத்தில் ஆண்டவர் இருக்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. உன்னை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். சபையின் தேவன் தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை, எந்த நேரமும் மகனே மகளே ஹல்லேலூயா உன்னை பற்றியே நினைக்கிறதான ஒரு தேவன், உன்னை சேர்த்து கொள்ளுகிறதான தேவன், உன்மேல் உன்னை விசாரிக்கிற தேவன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? அந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்ட கர்த்தருடைய பிள்ளையே ஹல்லேலூயா, நீ கண் தேவனுடைய முகத்தை நோக்கி பாருங்க. ஹல்லேலூயா. அவர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் கப்பலுடைய பின்னணியத்தில் அவர் இருந்தார். Praise the Lord. ஹல்லேலூயா. எவ்வளவோ பிரச்சனைகள் வரட்டும், பிசாசின் பொல்லாத ஆவியிலிருந்து விடுதலை செய்ய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உனக்கு வருகிறதான பிரச்சனைகளிலிருந்து உன்னை விடுதலை பண்ணுவதற்காக ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் அர்ப்பணிக்கிறீங்க? கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.